ஏன்னா எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியான கேள்விகள் விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. திமுக அரசின் நடவடிக்கைகள் போதுமானதா இல்லையா? குறிப்பா பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் அறிக்கை ரொம்ப காட்டமா இருக்கு. அந்த அளவுக்கு விமர்சனம் தேவையா?
ஏன் அந்த விமர்சனம் தேவைப்படுதுன்னா, இவங்க வந்து ஒரு அரசாங்கம் வந்து அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நூற்றி பதினெட்டு சொச்சம் எம்எல்ஏக்களை வச்சு அதற்குண்டான வேலைகளை அவங்க செய்யும்போது இவங்க கட்சியில் இல்லாத மிச்ச எம்எல்ஏக்கள், பொறுப்பாளர்கள், கட்சி சார்ந்த நபர்கள்னு பலவிதமான ஆட்கள் இந்த நாட்டின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை கொண்டு தான் ஒரு ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொல்லக்கூடிய ஆட்களை, அவர் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை அல்லது கருத்துக்களை, குற்றச்சாட்டுகளை அதில் இருக்க உண்மை பொய்யை திறந்தாக்கி பார்க்காம அவங்களாம் வேற வேலை இல்லைன்னு சொல்லி நிராகரிக்கக்கூடிய அரசு செய்யக்கூடிய வேலை இதுவாக தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இதை பற்றி பலமுறை பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் தலைவர் அன்புமணி அவர்களும் பலமுறை அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க. வட மாவட்டங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உட்பட பல்வேறு மாவட்டங்களில் புயல் மழை கடுமையாக இருக்கிறது.
ம்
பேரிடர் வந்து நிவாரணத்தை அதிகப்படுத்தணும்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, மீட்பு பணிகளை விரைவுபடுத்தணும்னு.
ம் ம்
இவ்வளவும் சொல்லியுமே இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனமும் இந்த national flood control water control commissions, அங்கே சவுத் ஜோனுக்கான அந்த கமிஷன் மத்திய நிறுவனமும் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, இந்த இந்த சாத்தனூர் அணை உட்பட பல்வேறு அணைகள், சாத்தனூர் அணை உட்பட பல்வேறு அணைகள் நிரம்பி வழியக்கூடிய நிலைமை இருக்கும்போது உடனடியாக நீரை வெளியேற்றுங்கள், follow the S O P, standard operating procedure அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வெள்ள நீர் எவ்வளோ ஏறுனா எவ்வளோ வெளியேற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன கணக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதியே வந்து நூற்றி பதினேழு புள்ளி அஞ்சு அடி கன அளவு அந்த அந்த உயரத்தை எட்டிருது. நூற்றி பத் பத்தொன்பது அடி தான் அணையோட மொத்த உயரமே. நூற்றி பதினேழு புள்ளி அஞ்சு, அதாவது ஒரு அடி ஒன்றரை அடி ஏறிச்சுன்னா அணை வழியுங்கிற அளவுக்கு தண்ணி ஏறின பிறகுமே அந்த நிலைமை எப்படி இருந்ததுன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரே ஒரு டிஎம்சி ஏறினாலே அணை ஃபில் ஆகி ஓவர்ஃப்ளோ ஆயிடுங்கிற அளவுக்கு, அதாவது ஒரு வினாடிக்கு பதினஞ்சாயிரம் கன அடி நீர் வந்தாலே அந்த அணை நிறைஞ்சிரும்னு.
ம் ம்
ஆனால் முப்பது, முப்பத்தி ஒன்னு, ஒன்னு இந்த நாட்கள்ல வந்த நீர்வரத்து எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் கன அடி, முப்பதாயிரம் கன அடி, நாற்பதாயிரம் கன அடிக்கு மேல இருக்கும்போது பதினஞ்சாயிரம் கன அடி வந்தாலே நிறைஞ்சிருங்கிற அணைக்கு இவங்க வெளியேற்றினது முப்பதாயிரத்தையும் மொத்தமா வெளியேற்றிருக்கணும். ஐம்பதாயிரம் வரும்போது ஐம்பதாயிரத்தை வெளியேற்றிருக்கணும். அப்பயுமே இவங்க பன்னிரெண்டாயிரமும் பதிமூணாயிரம் தான் வெளியேற்றிருக்காங்க. இது அரசாங்கத்தோட ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு.
இல்ல அதே
அப்போ தெரிஞ்சே அணை நிரம்புற அளவுக்கு மூன்று நாட்கள் இவங்க வந்து அணையை நிறைய விட்டுட்டு இருக்காங்க.
ம் ரைட்
கடைசி நேரத்துல, அதாவது அன்னைக்கு இந்த அணை திறந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ஒன்னாம் தேதி அன்னைக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் சதுர கனஅடி, இருபத்தஞ்சாயிரம் கனஅடி, முப்பதாயிரம் கனஅடி தான் திறந்துகிட்டு இருக்காங்க ராத்திரி பத்து மணி வரைக்கும்.
ம் ம்
ஆனா நடுராத்திரி ஒரு மணிக்கு மேல ஒரு அறிக்கையை கொடுத்து நடுராத்திரி ஒன்றரை மணில இருந்து காலையில நாலு மணிக்குள்ளார ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கனஅடி ஒரு செகண்டுக்கு வர அளவுக்கு வந்து இவங்க வந்து வெளியிட்டு இருக்காங்கன்னா,
ம் ம் இல்ல அதே நீங்க சொல்றீங்கல்ல, அமைச்சர் துரைமுருகன் இன்னைக்கு நீங்க சொன்ன அதே தேதி வாரியா நேரம் வாரியா ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. எந்த சமயத்துல அந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் எழுபதாயிரம் கன அடி போயிருக்கு, ஏற்கனவே அமைச்சர் துரைமுருகனை பத்தி தெரியும், அவருக்கு அணைகளை பற்றி தெரியாத விவரங்கள் இல்லை. ஒரு மூத்த அமைச்சர், எல்லா அனுபவமும் கொண்டவர். அவர் அந்த சாத்தனூர் அணைக்கான குறைந்தபட்ச எஸ்ஓபி கடைபிடிக்கப்பட்டு அதன் அடிப்படையில தான் திறக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்க நினைச்சு பாருங்க, எதிர்பாராத மழை இப்படி வந்திருக்கு, நாங்க ஒட்டுமொத்த அணையும் உடைஞ்சிருந்தா ஏழு டிஎம்சி தண்ணி வெளியே வந்திருக்கோம், கற்பனை கேட்டாத அளவுக்கு பாதிப்புகள் ஆயிருக்கும். ஆனா இதையெல்லாம் கவனிக்காம ஏன் இப்படி ஒரு அரசியல் பண்றாங்க?
இப்போ ஒரு ஒரு
மலினமான அரசியல், மனசாட்சியை அடகு வைத்து விட்ட அரசியல் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, என்னன்னா மக்களோட உயிரோட விளையாடக்கூடிய இவங்க வந்து எவ்வளவு கூச்ச நாச்சம் இல்லாம தன்னோட பொய்களை வந்து எப்படிலாம் மூடி மறைக்கிறாங்கன்னு பாருங்க.
ம்
ஏன்னா நூத்தி பத்தொன்பது அடி, இது பாக்குற பொதுமக்களே ரொம்ப எளிதா புரிஞ்சுப்பாங்க. நூத்தி பத்தொன்பது அடி அதிகபட்ச உயரம் இருக்கிற ஒரு அணைக்கு நூத்தி பதினேழு புள்ளி அஞ்சு அடி வரைக்கும் தண்ணியை வர விட்டுட்டு அதற்கு பிறகு ஒரு ஒரு வினாடிக்கு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கனஅடி வரும்போது பதினைந்தாயிரத்துக்கும் குறைவாக இவங்க நீரடி வெளியேற்றினால் அந்த அணை வழியா தானே செய்யும்.
ம் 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 ம்
நள்ளிரவுக்கு மேல ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கனஅடி வந்து அந்த உள்வரத்து அதிகமாகும் போது அந்த நேரத்துக்கு நீங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடியை திறந்து விட்டால் வெள்ளம் பாதிப்பு ஏற்படாம வேற என்ன பாதிப்பு ஏற்படும்?
ம்
ராத்திரி ஒன்னே முக்காலுக்கு நீங்க வந்து தண்ணியை திறந்து விடுறீங்க இல்லையா? ஒன்னே முக்காலுக்கும் ரெண்டு மணிக்கும் ரெண்டே முக்காலுக்கும் தண்ணியை திறந்து விடுறீங்க.
ம் ம்
அந்த மணிக்கு வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருந்த மக்களுக்கு எப்படி அந்த அறிவிப்பு போய் சேர்ந்தது? எப்படி அந்த பேரிடர் மேலாண்மையோட தமிழக அரசோட அறிவிப்பு எப்படி போய் சேர்ந்தது?
இல்லை, அவரே அவரே அந்த அறிக்கையில சொல்றாரு, அதிகாரிகள் முடுக்கி விடப்பட்டு சாலைகள்ல போக்குவரத்து நிறுத்தப்பட்டு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன இருக்குன்னு அறிக்கையில குறிப்பிடுறாரு.
நீங்க ஹைவேயை பாக்குறீங்க, நீங்க என்ஹெச் பாக்குறீங்க, சென்னையில இருந்து திருச்சி போறவங்க பத்திரமா போயிடுவாங்க.
ஆ ம்
ஆனா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு உள்ள தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டோட பிரச்சனையே இதுதான்.
இல்லைங்க, வரலாறு காணாத மழை இல்லைங்க, முப்பது முப்பத்தி ஒண்ணுல இந்த மழை நம்ம எதிர்பார்க்கல.
அதாவது என்னன்னா சென்னையில வெள்ளம் இல்லைன்னா,
அப்ப எதிர்பாராத ஒரு மழையில ஒரு எதிர்பாராத ஒரு சூழல் உருவாயிருக்கு, அதை வைத்து ஏன் நம்ம அரசியல் பண்ணணுங்கிறத அவர் கொஸ்டின். நீங்க சொல்றதை நான் புரிஞ்சுக்கிறேன்.
நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இங்க இதுவே பாம்பன் பாலத்தின் மேல ஒரு கிளவுட் பஸ்ட் உண்டாச்சு சில வாரங்களுக்கு முன்னாடி.
எஸ், மேக வெடிப்பு வந்தது. ஆமா.
அந்த மேக வெடிப்பு வந்து எதிர்பாராத மேக வெடிப்பு, ஒரு குறிப்பிட்ட பகுதி கடுமையாக மழையால் பாதிக்கப்பட்டது. அதை வந்து அரசாங்கத்தோட குற்றம்னு சொல்லல. ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதியே நூத்தி பதினேழு புள்ளி ஐந்து அடி ஏறிடுச்சு.
ம் ம்
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிரம்பிய அணையை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிரம்பிய அணையை ஏன் இத்தனை நாட்களாக திறக்காமல் இருக்கிறீர்கள்?
ம் ம்
வானிலை ஆய்வு மையமும் அதிக மழை இருக்குங்கிறத எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க.
கரெக்ட்.
கொடுத்துமே ஏன் திறக்கவில்லை?
ஆ, ஒரே நிமிஷம்.
அதாவது என்னன்னா பதினஞ்சாயிரம் இல்ல நான் முடிச்சிடறேனே, எனக்கு ஒரு சின்ன கேள்விதான்.
கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி
பதினஞ்சாயிரம் கன அடி வந்தாலே அணை நிரம்பிவிடும்.
ம் ம்
அதான் ஒன் டிஎம்சிங்கிற கால்குலேஷன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு பதினஞ்சாயிரம் கன அடி அப்படிங்கறதான்.
ம் ம்
பதினஞ்சாயிரம் கன அடி வந்தாலே நிரம்பிவிடும் அப்படிங்கிற அணையை முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கன அடி பகல் முழுதும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் போதே ஏன் நீங்கள் முப்பது நாற்பது ஐம்பதாயிரம் கன அடியை மொத்தமாக வெளியேற்றவில்லை?
ம் ம்
வெறும் பதினைந்தாயிரத்துக்கு குறைவாக பன்னிரெண்டாயிரம் அதுக்கும் குறைவான கனஅடியை ஏன் வெளியேற்றினீர்கள் தான் கேட்கிறோம்.
ம்
ஏன் அதை நிரம்ப விட்டீங்க?
ம் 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 ம்
பகல்ல வரும்போதே முப்பதாயிரத்தை முப்பதாயிரத்தை வெளியேற்றுங்க, ஐம்பதாயிரம் வந்தப்ப ஐம்பதாயிரத்தை வெளியேற்றிருந்தீங்கன்னா அணை நிரம்பும் அல்லது அணை உடையக்கூடிய ஒரு ஆபத்தே வந்திருக்காதுல்ல.
ம் ம் ம்
இது வந்து முப்பத்தி ஓராம் தேதியோ ஒன்னாம் தேதியோ ஒரு நாள்ல வந்து தொடர்ச்சியா ஒரு கிளவுட் பஸ்ட் மேக வெடிப்பு நடந்து நிரம்பின விஷயம் கிடையாது. இருபத்தி ஒன்பதாம் தேதி அணை நிரம்பி விட்டது.
ம் ம்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி அணை நூத்தி பதினேழு புள்ளி ஐந்து அடி, வெறும் ஒன்றரை அடி தேய்ந்திருந்ததுன்னா அணை வழிஞ்சிருக்கும்.
ம் ம் ம்
அணை வழியறதுக்கு வெறும் ஒன்றரை அடி இருக்கிற அளவுக்கு அணை தழும்புது.
ம்
ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சு தழும்புற மாதிரி அணை தழும்புற அணையை அதற்கு மேல இவங்க தண்ணியை வேகமா திறந்து விடாமல் நடுராத்திரி ஏன் திறந்து விட்டீங்கிறதான் கேள்வி.
ம் இல்லைங்க, அதுக்கு தாங்க அவரும் அதை சொல்றாரு. தான் நான் வேறு விதத்தில் கேட்குறேன். அந்த ஒன்னாம் தேதிக்கு மேலே நடைபெற்ற அந்த மழைப்பொழிவுங்கிறது யாருமே எதிர்பார்க்காதது.
அதான் அதான் நான் பிரச்சனையே புரிஞ்சுக்கல தமிழ்.
எதிர்பார்க்காத ஒரு மழை பெய்ததுனால தான் இப்படி வருதுங்கிறதா துரைமுருகன்.
என்னோட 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 தாழ்மையான வேண்டுகோள் தமிழ், பார்க்கக்கூடிய மக்களுக்கு உங்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னா, ஒரு அணை ரொம்ப அடிப்படையாக கேட்கிறேன்.
ம் ம்
கடும் மழை வெள்ளம் தமிழ்நாடு ஃபுல்லாக அடிச்சிட்டு இருக்கு.
ம்
அந்த புயல் முன்ன போது பின்ன போது எல்லாருமே பயந்துட்டு இருக்கோம், எல்லாமே ஓகே.
ம்
ஒரு சாத்தனூர் அணை நூற்றி பத்தொன்பது அடி தான் அதோட உயரம்.
ம் ம்
அந்த அணையில நூத்தி பதினேழு புள்ளி அஞ்சு அஞ்சு அடிகள், அதாவது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அந்த அணை நிரம்பி வழியிற நிலைமையில இருக்குது.
ம் ம் ஓகே,
அப்ப அந்த ஊரை நோக்கி மழை நகருது, மழை பெய்ய ஆரம்பிக்குது. இது ஒரு நாள்ல ஒரு மணி நேரத்துல பெய்த மழை கிடையாது.
சரி. ம்
இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன்னு, ரெண்டு தொடர்ந்து ஐந்து நாட்கள் தொடர்ந்து மழை பெஞ்சிருக்கு. ரெண்டாம் தேதி கூட குறைவா இருக்கு. நான்கு நாட்கள் பெய்த மழையில முதல் நாளே நூத்தி பதினேழு புள்ளி ஐந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிரம்பிய அணை ஏன் திறக்கவில்லைன்னு கேட்கிறோம்.
அதுக்கு தாங்க அவர் சொன்ன அறிக்கையை நான் சொல்லி கேட்டுறேன்.
ஆனா ஏற்கனவே திறந்திருக்கணும்.
ரைட், ஓகே,
இது ஒரு நாள்ல ஒரு நொடியில பெய்த மழை கிடையாதேன்னு கேட்கிறேன். அப்ப திட்டமிட்டே உங்களை அதிகாரிகள் சரியான வேலை.
ரைட், ஓகே, நான் வரேன் வரேன்.
இது இன்னொரு இன்னொரு அடிஷனல் கோரிக்கை ஒன்று வச்சிடறேன்.
இல்லை இல்லை, நிறைய நேரம் சொல்லிட்டீங்க.
என்னன்னா, இந்த இதனால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஹெக்டேருக்கு பதினேழாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது ரொம்ப அநியாயம்.
ம்
ஏன்னா நெய்வேலியில் வந்து அந்த உழுத நிலத்தை நோண்டும் போது நாற்பதாயிரம் கொடுக்கணும்னு கோர்ட்டு சொன்னாங்க. நாற்பதாயிரம் பெர் ஹெக்டருக்கு கொடுத்தாங்க.
சரி, ஓகே,
இப்போ பாண்டிச்சேரி முப்பதாயிரம் கொடுக்குறாங்க ஒரு ஹெக்டருக்கு. ஒரு மாட்டுக்கு முப்பத்தி ஏழாயிரங்கிறாங்க. முப்பத்தி குறைஞ்சபட்சம் அறுபது எழுபதாயிரம் ஒரு மாட்டுக்கு கொடுக்கணும். இந்த நிவாரணங்களை கூட இவங்க ஒழுங்கா கொடுக்க மாட்டாங்க.
ரைட், ஓகே, வரேன்,
இதெல்லாமும் சேர்த்து மக்களுக்கு கோரிக்கை நீங்களே வச்சிருங்க.
நான் வரேன்.
இப்போ அந்த சேர் அடித்ததை நான் டச் பண்ணி போகக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன். பாதிக்கப்பட்ட மக்கள் பண்ணுறாங்களா, பிஜேபி பண்ணுச்சா? அந்த விஜயநாடின்ற நபர் யாரு? ராமர் என்ற நபர் யாரு? கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க. இந்த பிஜேபி இந்த அரசியல் எங்க பண்ணுது? வட இந்தியாவிலேருந்து இதை தான் பண்ணுது.
இப்படி பார்த்தா ஜல்லிக்கட்டு பிரச்சனையில இருந்த
இன்னைக்கு காலம் மாறி போச்சு. இருங்க சகோதரர் ஒரு நிமிஷம், சகோதரர் இருங்க
சரி
ஒவ்வொருத்தருமே கடைசியில்
சகோதரர்
சரி சரி
திமுக தான் போய் சேர்ந்தாங்க.
சகோதரர் இது பாருங்களேன்,
சரி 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 சரி, இருங்க இருங்க
பிஜேபி காரர்
நீங்க ஒரு நிமிஷம்
இருங்க இருங்க
சொல்லுவாரு, இருந்தாலும் நீங்க
நான்
இருங்க இருங்க
எல்லாத்துக்கும்
பேசணும். பிஜேபியை சொன்னா பாமக கோவம் வருது.
சூர்யா,
இல்லைங்க பிரச்சனைக்கு பதில் சொல்லுங்க.
பிஜேபி காரே அமைதியா உட்காந்துக்கிறாரு.
நீங்க யாரை வேணா திட்டுங்க, பிஜேபி திட்டுங்க,
விஜய் சார் நீங்க ஒரு நிமிஷம் இருங்க சார்,
சரி இருங்க
காங்கிரஸ்
இருங்க
இருங்க இருங்க இருங்க
திட்டுங்க, கம்யூனிஸ்ட் திட்டுங்க, கேள்விக்கு
இருங்க சகோதரர் ஒரு நிமிஷம், சகோதரர் ஒரு நிமிஷம் இருங்க.
சரி இருங்க சூர்யா.
பதில் சொல்லுங்க.
சூர்யா, அதை அவர்
கேள்விக்கு தான் பதில் சொல்றேன்,
எதுக்குன்னா
முடிச்சிட்டு முடிச்சோன்னே சொல்லுங்க, முடிச்சோடனே
பதில் கேள்விக்கு தான் பதில் சொல்றேன். அப்ப யாரு அவங்க?
தோழர் எது
சொல்லுங்க
அவங்க யாரு அவங்க?
தோழர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா
இல்லங்க ஒரு நிமிஷம். விஜயராணி யாரு?
சூர்யா. அவர் அவர் முடிச்சோடனே சொல்லட்டும்,
ஒரு இல்ல
முப்பத்தஞ்சாயிரம் கனஅடி வரைக்கும் திறந்தோம்னு
அவர் முடிச்சோடனே சொல்லுங்க.
பாருங்க, நான் கேட்டது
இருங்க
சொல்லிட்டு இருந்தாரு.
என்ன?
சூர்யா, சரி சரி இருங்க சூர்யா,
அவரு வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, நான் பதில் சொல்றேன், சரிங்களா?
சொல்லுங்க. மதி மதி, இங்க வாங்க இங்க வாங்க.
விஜயராணியும் ராமரையும் யாரு?
ம் சரிங்க. பிஜேபி காரரா இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு இருக்காதா?
ஒரு நிமிஷம், அதுதான் பிஜேபி. ஒரு நிமிஷம், இந்த மழையை வச்சு வெள்ளையத்தை வச்சு அரசியல் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க.
ம் ம்
இதை ஏன் சகோதரர் கேட்க மாட்டாரு?
சரி, ரைட்
நான் வேற ஒரு கேள்வி கேட்பேன்.
இல்லைங்க, கேட்கலாங்க.
ரைட், சரி.
நீ
நம்ம இந்த விவாதத்தினுடைய நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த எதிர்பாராத கடும் பெருமழை, மேக வெடிப்பு போன்றவை மதுரையில் நடந்திருக்கு, ராமநாதபுரத்தில் நடந்திருக்கு, திருநெல்வேலியில் நடந்திருக்கு, பல்வேறு மழை எதிர்பார்க்காத இடங்கள்லாம் நடந்திருக்குங்கிறது, இந்த கிளைமேட் சேஞ்சிங் மாறுது அப்படிங்கிறதும், இதனால காலநிலை மாற்றத்தால் உலகம் ஃபுல்லாக கடுமையான பாதிப்புகள் வருது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம்.
தூத்துக்குடியில். ம் ம்
மருத்துவர் அன்புமணி அவர்கள் இதை பற்றி பல வருடங்கள் நிறைய கடுமையான பிரச்சாரங்கள் பண்ணியிருக்காரு.
நாம் விரும்பும் சென்னை பிரச்சாரமே இதனோட அடிப்படையில் வந்ததுதான். இவ்வளவு இருந்துமே அரசு அதுக்கு என்ன ஏற்பாடு செய்தது அப்படிங்கறதான் கேள்வியே.
இல்ல, இது ஒரே ஒரு சின்ன இது, இது ரெண்டுமே முரணா இல்லையா? வரலாறு காணாத பெருமழை ஒரு நியூ நார்மல்சி ஆகுது, கணிக்க முடியாதது ஒண்ணு இருக்குன்னு சொல்றீங்க.
காலத்துக்கு தகுந்த
அப்ப அதுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. கணிக்க முடியாத ஒண்ணுக்கு எப்படி முன்னெச்சரிக்கையா நம்ம இருக்க முடியும்?
அதாவது கணிக்க முடியாத ஒண்ணு, அதாவது நீங்க கணிக்க முடியாத ஒண்ணு உங்களால கணிக்க முடியலங்கிறத ஏத்துக்கிறோம்.
ரெண்டு முரண் இல்லையா? ம்
அன்னைக்கு இவ்வளவு தண்ணி வரல நீங்க எதிர்பார்த்தீங்களா, அதை ஏத்துக்கிறோம். ஆனா தண்ணி இருபத்தி ஒன்பதாம் தேதியே வந்துருச்சுல்ல, இருபத்தி ஒன்பது முப்பது ஒண்ணு என்ன பண்ணுனீங்கன்னு கேட்கிறோம்ல, அந்த இடத்துல தான் வரும்.
ம் ம் ம்
உங்களால கணிக்கக்கூடிய இடத்துல நீங்க அலட்சியமா இருந்தீங்கன்னா இது ஆயிரம் வருஷமா அப்படிதான் நடக்கும்னு சொல்லலாம்.
ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க.
ஆனா கணிக்க முடியாத அளவுக்கு தண்ணி ஏறிடுச்சு. தமிழ் இருங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி இல்ல இல்ல
இல்ல
ரைட், ஓகே.
இருபத்தி ஒன்பதாம் தேதியே இருபத்தி ஒன்பது இருங்க, பேசும்போது குறுக்கிடாதீங்க, இருங்க தொடர் உங்க டர்ன் வரும், நீங்க வெயிட் பண்ணுங்க, தப்பு இது, it is
மேட்டூர் டேமே சென்ற ஆண்டு இல்ல நான் குறிக்கல, இல்ல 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 இல்ல
இருங்க இருங்க Lenin
wrong,
இல்ல இல்ல ஒரு
லெனின் அவர்
நீங்க வெயிட் பண்ணுங்க,
கிளாரிட்டிங்க, ஒரு
முடிக்கட்டுங்க, அவர் முடிக்கட்டும்.
நீங்க வெயிட் பண்ணுங்க.
கிளாரிட்டி நீங்க சொல்லுங்க.
இல்லைங்க நீங்க பேசும்போது நான் குறுக்க பேசல, உங்க டர்ன் அங்க கொடுப்பாரு, நீங்க அமைதியா
இல்ல
சரி இருங்க லெனின், லெனின் இருங்க லெனின், அவர் முடிச்சிட்டு முடிச்ச உடனே சொல்லுங்க,
வெயிட் பண்ணுங்க. அது ஒரு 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 டெக்கோரம், அது
ஏன் இப்படி ஏன் இப்படி
முடிச்ச உடனே.
இல்லைங்க ஒரு
டெக்கோ
சரி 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 சூர்யா விடுங்க விடுங்க, ஆவேசம் இல்லை, நட்புறவோட உரையாடுவோம்.
சபை சபையோட டெக்கோரம், அதை மீட் பண்ணு வெயிட் பண்ணுங்க. என்னோட கேள்வி என்னன்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதி நூத்தி பதினேழு புள்ளி ஐந்து அடியாக இருந்த ஒன்றை ஒன்றாம் தேதி நள்ளிரவு திறக்கிறாங்க.
ம்
ஒன்றாம் தேதியும் பகல்ல வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் திறக்கிறாங்க பத்து மணி வரைக்கும் மக்கள் முழிச்சிட்டு இருக்க நேரத்துல. நள்ளிரவு ரெண்டே முக்காலுக்கு முப்பதாயிரம் அடி ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் அடியாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் அடியாக மாறுது அப்படிங்கறத இங்க பிரச்சனையே. அதான் மழை வருங்கிறதும் வெவ்வேறு இடங்கள்ல
இல்ல சூர்யா, நான் ஆரம்பத்திலிருந்தே தானங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாம்பாறு இன்னும் சில ஆறுகளோட சேர்ந்து தென்பெண்ணை ஆறுல க கலக்கும் போது அதனுடைய கனமழையோட சேர்ந்து வரும்போது
அதாங்க சொல்றேன். அரசுங்கிறது ஒரு தனி மனிதன் கிடையாது. ஒவ்வொரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இருக்கு.
ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி ரெட் அலர்ட் இருந்துச்சா, கனமழை எச்சரிக்கை இருந்துச்சா தானே கேட்குறாங்க.
ஒரு மாவட்டத்துக்கு இருங்க, ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் நீர் வரத்துக்கு எல்லா ஏரியிலையும் குளத்துலையும் வாய்க்காலையும் ஸ்கேல் நட்டு வச்சிருக்கீங்கல்ல, எத்தனை அடி தண்ணிங்கிறத. இதை மாவட்டத்தோட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் டிசாஸ்டர் ரெக்கவரி டீம் இருக்குல்ல, டிசாஸ்டர் ரெக்கவரி மேனேஜ்மெண்ட்டுக்கு ஃபண்ட் இருக்குல்ல, கலெக்டர் கீழே collector is part of the department இல்ல, இதுக்கு தனியாக சப் கலெக்டர் வச்சிருக்கீங்களா.
ம் ம் okay ஓகே
ஆனாலும் இந்த தண்ணி வந்துமே அது ஏன் கால நேரத்தோட வெளியேற்றணும் ஒரு கேள்வி கேட்கிறோம். இதுல பிரச்சனை என்னன்னா, இது எங்க இருந்து இது ஆரம்பிச்சதுங்கிறதுனா, இது எங்க இருந்து ஆரம்பிச்சுன்னா, தமிழ்நாடு அரசோட கவனம் முழுவதுமே சென்னையை எப்படியாவது ஒரு நடக்காம டிவிகள்ல இருந்து மக்கள்கிட்ட இருந்து சோசியல் மீடியால இருந்து பாதுகாக்கணுங்கிற அதீத ஆர்வத்தின் காரணமா தமிழ்நாட்டோட பிற பகுதிகளை தமிழ்நாடாவே கன்சிடர் பண்ணாம கை கழுவி விட்டாங்க.
சரி, அந்த கேள்வியை நீங்க அழுத்தமா கேட்டுட்டீங்க. அடுத்து அடுத்து ம் நிறைவா நிறைவா சொல்லிருங்க. ம் ஓ
அதனோட விளைவா தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது காரணமே தமிழ்நாடுங்கிறது சென்னை மட்டுங்கிற அளவுல முடிவுல இருக்காங்க.
ம்
அதனாலதான் சென்னை வந்த போற சாலையை வே சீர் பண்ண வேகத்துல உள்ள இருக்கக்கூடிய வாய்க்கால்கள் வெட்டி மக்களை மீட்டெடுத்து வெளியில கொண்டு வரதுல உங்களுக்கு இல்லவும் இல்ல.
ம் ரைட், சுருக்கமா.
ஒரே ஒரு கேள்விதான், ராத்திரி ரெண்டே முக்காலுக்கு நீங்க அறிவிப்பு கொடுத்தேன்னு சொல்றீங்களா, ராத்திரி ரெண்டே முக்காலுக்கு எனக்கு அறிவிப்பு வாங்கணும்னு அந்த நாலு மாவட்டத்துல ஒரு நாற்பது பேரை சொல்லுங்க பொதுமக்களை. இல்ல இந்த வெள்ள
இருங்க சார், இருங்க
சரி சரி, இல்ல இல்ல சூர்யா அவர் பேச
நிவாரணத்துக்கு நடுவுல துணை இருந்து
பிரகாஷ், பிரகாஷ் ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல
இல்ல
நீங்க பேசும்போது
லெனினுக்கு சொன்னதானே உங்களுக்கும்.
என்ன சொல்ற
இல்ல இல்ல
ஒரு நிமிஷம் பிரகாஷ், நீங்க
அடுத்தவங்களுக்கு தான்
சூர்யா
பேசும்போது இல்ல இல்ல நீங்க
டெக்கோரம், அடுத்தவங்களுக்கு தாங்க
சூர்யா இருங்க, சூர்யா
பேசும்போது
ஒரு சந்தேகம்.
டெக்கோரம்.
அமைதியா இருந்த இல்ல, நீங்க நான்
இருங்க, அவர் முடிச்சிடட்டும்.
சரி கண்டிப்பா பண்ணுங்க,
பேசும்போது அமைதியா இருங்க.
சரி சொல்லுங்க
கண்டிப்பா பண்ணுங்க,
இதுதான் நான்
மதி மதி சொல்லுங்க.
கண்டிப்பா.
தெளிவா சார், தெளிவா அண்ணன் துரைமுருகன் இது சம்பந்தமா சொல்லிட்டாரு.
ம் ம்
நீங்களும் தெளிவா விளக்கத்தை கொடுக்குறீங்க, ஒவ்வொரு அணையிலேருந்து எவ்வளவு தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு.
ம்
அப்புறம் திடீர்னு திறந்து விட்டாங்க, திடீர்னு திறந்து விட்டாங்க, ராத்திரி ரெண்டு மணி திறந்து, அதுவே பொய்யான தகவலை திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு.
அது கவர்மெண்டோட ரெக்கார்டுங்க, பொய்யான
சரி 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 சரி
இல்ல
தகவல் கிடையாது.
ஓகே, இருங்க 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 இருங்க
நான் இதை பாருங்க, நான் அப்ப நான் அப்ப
பத்து மணிக்கு
சூர்யா
ஒரு நிமிஷம்,
முப்பதாயிரம்,
சூர்யா
அப்ப நான் சொல் இருங்க இருங்க இருங்க
ரெண்டு முக்கால் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம்
சூர்யா இருங்க, அவர் பேசட்டுங்க, இருங்க சூர்யா.
இருங்க இருங்க. இல்ல நான் என்ன சொன்னேன், அப்ப இருபத்தஞ்சாம் தேதி பிற்பகல் ஒரு மணிக்கு பத்தாயிரம் கன அடி, ஒன்னாம் தேதி ஒரு நிமிஷம்
இருபது.
சரி இருங்க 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 சூர்யா இருங்க.
காலை எட்டு மணிக்கு பதினஞ்சாயிரம் அடி, பதினொன்னு ஐம்பதுக்கு இருபதாயிரம் அடி, திரும்பி வந்து ஒன்பதரை மணிக்கு முப்பதாயிரம்.
ஆ சரி. ஆ அடுத்து நாற்பது ஐம்பது அறுபது எழுபது
படிப்படியாக தானே உயர்த்தின்னு வரோம். இருங்க வர சார்,
சரி
எண்பது தொண்ணூறு எங்க
இருங்க
இருங்க, சரி இருங்க
போச்சு?
இருங்க இரு வர
இருங்க சூர்யா சூர்யா
நேரா ஒன்னு அறுபத்தெட்டு போயிட்டீங்களா?
பிரகாஷ், ஒரு நிமிஷம் பிரகாஷ், ஷோவை நாசம்
சூர்யா இருங்க சூர்யா
இருங்க.
பண்ணாதீங்க. ஒரு நிமிஷம் ஒரு
இல்ல இல்ல இல்ல
சூர்யா
நிமிஷம் நான் இல்ல,
பத்துனாரு
சூர்யா இருங்க சூர்யா
ஷோவை நாசம் பண்ணாதீங்க பிரகாஷ்.
சொல்றாருல்ல.
பத்துனாரு
படிப்படியாதான் தண்ணியோட
சூர்யா
பதினஞ்சுனாரு இருபதுனாரு
அளவை பொறுத்து தான்
சூர்யா
முப்பதுனாரு.
திறந்து விட முடியும்.
இருங்க சூர்யா, அவர் பேசட்டும்.
இல்ல இல்ல
அப்புறம் சரி வாங்க,
இல்ல இல்ல
இல்ல
நீங்க டைம் கொடுங்க.
இருங்க இருங்க, வெயிட்
ஒரு ஒரு
பிரகாஷ், இல்ல பிரகாஷ்,
பண்ணுங்க, அவர் பேசட்டுங்க.
பத்தாயிரத்துக்கும் அறிவிப்பு இருக்குன்றாருல்ல.
உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா?
சூர்யா
இல்ல
நான் வெயிட் பண்றேன்
நான் ஒண்ணுதான் கேட்கிறேன்.
இல்ல நானு
இருங்க, அவர் பேசட்டுங்க, நீங்க
தமிழ், நான் வெயிட் பண்றேன்.
ஒன்னே
இல்ல இல்ல
தாராளம் சார் வெயிட் பண்ணுங்க,
இல்ல இல்ல இல்ல
அவர்
வெயிட் பண்ணுங்க. அவர் பேச,
என்னன்னா
பேசுறதுதான்
ஒரு நிமிஷம் தான்,
இதெல்லாம்
சொல்றோம் நாங்க.
ஒரு
நியாயமா இருக்கா?
நியாயம் இல்லைங்க,
இரு இரு
ஒரு ஒரு
நியாயம் இல்ல, அமைதியா இருங்க
சூர்யா இரு, சூர்யா உங்ககிட்ட
பத்தாயிரத்துக்கும் அறிவிப்பு இருக்குன்னு சொல்றாருல.
சூர்யா.
வர, சூர்யா இரு வர, சூர்யா இருங்க வர,
ஒரே ஒரு கேள்வி, அவர் அவர்
நியாயமா?
சூர்யா
சூர்யா அடுத்து
பேசுறதுல ஒரே ஒரு
உங்ககிட்ட வர,
நீங்க தான் பேச போறீங்க
கேள்வி.
பிரகாஷ் உங்ககிட்ட இருங்க, ஒவ்வொருத்தருக்கும் வர.
சூர்யா, வெயிட் பண்ணுங்க.
இல்ல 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 முதல்ல
ரெண்டு சூர்யாவும் கொஞ்சம் இருங்க, நீங்க
இல்ல இல்ல
தமிழ் என்னன்னா
பிரகாஷுக்கு சொல்லிட்டு அது முதல்ல
அவர் கேட்ட கேள்வி
பத்தாயிரம் இருபதாயிரம்
நான் வரேன்,
பிரகாஷுக்கு. இல்ல இல்ல ஒரு
முப்பதாயிரம் நேரா
இருங்க
நிமிஷம்
ஒரு லட்சத்தி அறுபத்தி
சூர்யா. இங்க பாருங்க,
ஒரு நிமிஷம்
எட்டாயிரம் இடையில
இது ஒண்ணும்
ஒரு நிமிஷம்
நான்
நாற்பதாயிரம்
இல்ல இல்ல
வெயிட்
ஐம்பதாயிரம்
ஒரு நிமிஷம்
பண்ணுங்க, வெயிட்
அறுபதாயிரம்
இல்ல இல்ல ஒவ்வொரு
பண்ணுங்க.
இதை நீங்க
நெறியாளர் கிட்ட
நேரமும் படிப்படியா
கேளுங்க.
நெறியாளர் கிட்ட ஒரு கேள்வி.
தண்ணிய.
எல்லா க காலங்கள்லையும் கருத்து சொல்லணும், மக்கள் நலன் சார்ந்து கருத்து சொல்லணும். ஆனால் பாஜக செய்கிற இதெல்லாம் வந்து அவங்களுக்கு மறைச்சிட்டு இந்த விஷயங்கள்லாம் எங்க
எல்லாத்துக்கும் விமர்சனம் பண்ணிருக்கோம். இந்த
சரி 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 சூர்யா
சொல்லலைங்க.
விஷயத்துக்கு
சூர்யா இருங்க இருங்க.
நீங்க டெக்கோரத்தை பத்தி பேசுனீங்களே
நான் சொல்லிடுறேன். பாமக
இல்ல இல்ல
சூர்யா,
பத்தி பேசினார்ல,
சூர்யா
டெக்கோரம் இப்ப இல்ல, உங்க
பாமக பத்தி பொய்
சூர்யா இங்க
டெக்கோரம் பத்தி
சொன்னால்
பாருங்க சூர்யா,
நீங்க டகரா போட்டு தான்
பொய் சொன்னால் நான் தலையிடுவேன்.
என்ன சூர்யா, அவர்
தெரிஞ்சுக்கிட்டோம். இருங்க,
பச்சை பொய்,
பேசட்டுங்க, அவர் பேசட்டும்.
நீங்க பேசல பேசல
பச்சை பொய்,
சரி சரி, அமைதி அமைதி
இந்த இந்த புயல்
கேவலமான பச்சை
அமைதி
விஷயங்கள்ல
பொய், இவ்வளவு சொல்லவே கூடாது.
அமைதி
கூட நீங்க
எதுக்கு
அமைதி அமைதி
பேசல, அதை
சொல்றேன்னா, இதே
அமைதி சூர்யா சூர்யா
மென்மையா சொல்றீங்க,
சென்னையில
அமைதி
மென்மையா சொல்றீங்க.
சென்னையில இருங்க,
சூர்யா. இல்லைங்க,
இருங்க,
சென்னையில புயல் வெள்ளம் வந்தப்போ
எல்லாரும் இப்படி
அப்ப
அவரோட
விவாதிச்சுட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்?
இவருக்கு
இல்ல என்ன
இருங்க, நான் சொல்ல தவறா இருந்தா
தாங்க எல்லாம்
அர்த்தம் எனக்கு புரியல.
நான் பேசல,
டெக்கோரமும் அமைதியும் தேவை.
அமைதியா இருங்க சூர்யா, அவர் முடிக்கட்டும்.
தவறாக இருந்தா நான் பேசல.
மற்றவங்க பேசுறப்ப எல்லாம் அவர்
நீங்க
அவர் பொய்யை சொல்லும் போது
தலையிடுவாரு.
அமைதியா இருங்க, அவர்
இப்ப
எப்படி அலோவ் பண்ணலாம்?
பேசட்டும், அதுக்கப்புறம் கூட நான் நேரம்
சொன்னாரு முன்னாடி,
இல்ல,
கொடுக்குறேன். அமைதியா இருங்க,
இல்ல இதுக்கு
அன்புமணி அவர்கள்
அமைதியா இருங்க
முன்னாடி ஒரு சொன்னாரு,
இந்தியன் மீட்டியராலஜிக்கல்
சூர்யா.
முன்னாடி சொன்னாரு.
டிபார்ட்மெண்ட், இருங்க, மருத்துவர் அன்புமணி அவர்கள், நான் சொல்லிடுறேன்,
சூர்யா இல்ல இல்ல இதெல்லாம் சூர்யா
இருங்க, எல்லா மருத்துவரையும் நாங்க
சொல்லுங்க, உங்களுக்கு தான் கேள்வி,
சூர்யா சூர்யா
பார்த்திருக்கிறோம், தமிழ்நாடு பார்த்துட்டு தான்
கேள்வி உங்களுக்கு
பிரகாஷ்
இருக்கு.
தான்.
நீங்க யாருன்னு எல்லாருக்கும்
அமைதியா
மருத்துவர் அன்புமணி
தெரியும்,
இருங்க சூர்யா.
அவர்கள்
இல்ல இல்ல
அதெல்லாம் வெளியில
Indian
இல்லங்க,
சொல்ல வேண்டாம்.
meteorological department
எல்லாரும் குறுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்னங்க பண்றது?
இருங்க இருங்க,
outdated complaint பண்றாரு.
இல்ல இல்ல நான் இல்லங்க,
வெளியே தெரியுங்க, எங்களுக்கும் தெரியும்
மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய
அமைதியா இருங்க சூர்யா பிரகாஷ்.
தெரியும் தெரியும்.
இல்ல இருங்க, அமைதியா இருங்க,
மருத்துவர் அன்புமணி அவர்கள் மாநில அரசை மட்டும்
ஒன்றிய அரசு
அமைதியா
விமர்சனம் பண்ணல.
குறித்து அவர்கள்
இல்ல தப்பா சொல்றாரு, இது
இருங்கன்னா இருங்க. இல்ல இல்ல
பேசவில்லை.
பொய்.
இங்க பாருங்க, எல்லாரும்
ஒக்கி
நான் சொல்றது
பேசுனீங்கன்னா இப்ப
புயலா இருக்கலாம்,
சொல்றீங்களா?
யாரு இங்க நெறியாளரு?
எல்லா புயலா இருக்கலாம்.
இல்ல தமிழ்,
எத்தனை
அதெல்லாம் பண்ண முடியாதுங்க,
அவர் சொன்னதுக்கு
போராட்டம் நடந்துச்சு சொல்லுங்க,
அமைதியா இருங்கங்க சூர்யா,
அவர் சொன்னது பொய்,
எத்தனை போராட்டம்
அமைதியா
சுத்த
நடத்துறீங்க சொல்லுங்க,
இருங்க.
பொய்.
சரி,
கூட்டணிக்காக பொய்
சொல்லுங்க பார்க்கலாம்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
சொல்லக்கூடாது, கூட்டணிக்காக பொய் சொல்றது
இல்ல,
நன்றி லெனின். முடிங்க
தப்பு,
நீங்க நீங்க பாராமுகமா
முடிங்க லெனின்,
பொது வெளியில பொய் சொல்வது
தான் இருக்கிறீர்கள்,
லெனின் முடிங்க.
தவறு, பொய் சொல்வது தவறு.
இன்று வரை பாராமுகமா தான் இருக்கிறீங்க. அது என் கருத்துங்க.
சரி
நீங்க டெக்கோரத்தை பத்தி பேசாதீங்க,
சிபிஐங்கிறது ஒரு வரலாற்று புகழ் மிக்க கட்சி,
சரி
டெக்கோரத்தை பத்தி நீங்க பேசாதீங்க.
ஒரு கொஞ்சம் கூட பொறுப்பு
முடிங்க
என் கருத்து சொல்ல வேண்டிய நேரத்துல வந்து
இல்லாமல் கூட்டணிக்காக பொய் பேசாதீங்க,
லெனின். லெனின் நீங்க
அப்ப அப்ப இவ்வளவு
பொது வெளியில.
முடிங்க லெனின்,
நேரம் நீங்க மரியாதை பத்தி பேசுனீங்களா, நாகரிகத்தை பத்தி நாகரிகம் எல்லாம்
மருத்துவர் அன்புமணி அவர்கள்
லெனின் முடிங்க முடிங்க, நீங்க
நடந்துக்கிறீங்களா?
மத்திய அரசு
முடிங்க,
எனவேதான்
கீழே
நீங்க முடிங்க.
சொல்றேன்,
ரைட்
அதாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்
எனவே தான் சொல்றேன்,
ரைட், நன்றி.
விமர்சனம் பண்ணிருக்கோம், ஐஎம்டி
இயற்கை பேரிடர் நடந்தால் எல்லோரும்
ரைட்,
அவுடேட்டட் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்,
இணைந்து செயல்படணும், அது
சரி
மைய மத்திய அரசு விமர்சனம்
தேவை.
சரி, நன்றி நன்றி
பண்ணிருக்கோம்.
ஏங்க, மழை பெஞ்சா பெருமழை பெஞ்சா நிச்சயம்
இவர் பாரு பொய் சொல்ற மாதிரிலாம் நடக்கல.
நன்றி நன்றி.
பாதிப்பு தாங்க. அது அரசும்
பாமக
சூர்யா
எல்லோரும்
மத்திய அரசு கீழே
சூர்யா
இணைந்தா செய்யணும்.
ஐஎம்டி விமர்சனம்
அமைதியா இருங்க சூர்யா, இதெல்லாம் அனுமதி
நீங்க நீங்க என்ன
பண்ணிருக்கு.
என்னங்க இது?
பண்ணீங்க, நீங்க என்ன பண்ணீங்க,
அமைதியா இருங்க சூர்யா, சூர்யா
எப்படி சொல்றாரு? என்ன பேஸ் பண்ணி சொல்றாரு?
என்ன பண்ணிருக்கிறீங்க?
அமைதியா இருங்க சூர்யா,
ப்ரூஃப் கேளுங்க,
சும்மா இருங்க சூர்யா,
அமைதியா இருங்க,
ஆதாரம் கேளுங்க, அவர்கிட்ட
எல்லாம் தெரியும் சூர்யா, சும்மா.
அமைதியா இருங்க,
ஆதாரம் கேளுங்க.
ம் ஆக மழை பெருவெள்ள காலங்கள் நிச்சயம் பாதிப்பு இருக்க தான் செய்யும்.
அமைதியா இருங்க. முடிங்க லெனின், முடிங்க.
அதை நம்ம ஏற்கல.
சரி
அந்த பாதிப்பிலிருந்து மக்களை மீட்பதற்கு செயல்படுகிறோமா, செயல்பட வேண்டிய வேகம் எவ்வளவு, அதில் தான் நம்ம பேசணும்.
சரி, ம்
அதை விடுத்து விட்டு எதை எடுத்தாலும் அரசு தவறு செய்யணும். இன்னைக்கு அவ்வளோ இடங்கள்லையும் போய் அதிகாரிகள் நிற்கிறான்ல, நீங்கள் எங்கே இல்லை, அதில் தவறுகள் இருக்கு, லேக்குனா இருக்கு, அது வேற.
சரி, ரைட், ம் ரைட்
ஆனால் போயிருக்காங்கல்ல, உப்பரிகளை உட்காந்துக்கிட்டு என்ன நடந்தது, மாதம் மும்மாறி புரிந்தது நான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் சொல்றாரு, அது மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க.
ரைட், நன்றி
ஒரு
இல்ல ஒரே விஷயம்,
நன்றி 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 நன்றி.
மூத்த அமைச்சர் அவர் போயிருக்காரு, அவர் உடல்நிலையை
இல்ல இல்ல நீங்க பதில்
ஐஎம்டியை
பத்தி
சொல்லிட்டீங்க சூர்யா. இல்ல இல்ல
பத்தி அண்ணாமலை அவர்கள்
யோசிக்கணும்னா
எனக்கு நேரம் இல்ல. இல்ல விட்டுருங்க விட்டுருங்க
விமர்சனம் பண்ணிருக்காங்க.
அப்ப
விட்டுருங்க,
மத்திய அரசு சேர்த்து
அப்ப
நின்று. ரைட்,
விமர்சனம் பண்ணிருக்கோம்,
அப்ப
நன்றி.
மாநில அரசு மட்டும் கிடையாது.
சரி,
அப்ப இந்த மாதிரியான பேரிடர் காலங்களில் பேரிடர் நிதி சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி குரல் எழுப்ப வேண்டும், வலுவான குரல் எழுப்பணும்.
நன்றி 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 நன்றி.
நாங்க மட்டும் தான் கேட்கிறோம்.
திரு
அதை செய்வது இல்லை.
விவசாயிகளின் தோழன்னு சொல்லிக்கிற சிபிஐ ஒண்ணுமே பண்ணல, நாங்க மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம்.
ஜென்ராம், திரு ஜென்ராம். சூர்யா
அதை நீங்க சொல்லுங்க.
நெய்வேலியும் நாங்க தான்
இல்ல, சூர்ய பிரகாஷ்,
பாருங்க, காவிரி
பேசுறோம்,
சூர்ய பிரகாஷ்
பகுதியில வந்து கேளுங்க தெரியும்
விக்கிரவாண்டியிலும் நாங்க தான் பேசுறோம், விழுப்புரத்துலயும்
இல்ல, சூர்ய பிரகாஷ்
நீங்க என்ன
நாங்க தான் பேசுறோம்.
இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க.
பண்ணீங்க, நாங்க என்ன பண்ணோம் தெரியும்.
லெனின்,
நிவாரணம் நாங்க எப்படி பண்ணுவோம்னு தெரியும்.
பதினேழாயிரம் போதுமா ஹெக்டருக்கு?
சூர்ய பிரகாஷ்,
ஒவ்வொரு ஆற்றுலையும் நிற்போம், ஒவ்வொரு ஆற்றுலையும்
விவசாயிகளுக்கு பதில் சொல்லுங்க. பதினேழாயிரம் போதுமா ஹெக்டருக்கு?
சூர்யா,
மூட்டை மண்ணோட
தோழர் பதில்
சூர்யா,
நிற்போம்.
சொல்லுங்க.
பாட்டாளி கட்சி எங்க
என்னங்க இது?
பதினேழாயிரம் போதுமா?
காவிரியில
அமைதியா இருங்கங்க,
குரல் கொடுத்தாங்கிறாங்கல்ல, பதினேழாயிரம்
எங்க போய் நின்று இருக்கிறீங்க? பாட்டாளி
அமைதியா இருங்க. இல்ல
போதுமா?
முழுக்க நாங்க நிற்போங்க,
சூர்யா, இது என்ன பாட்டாளி மக்கள்
இல்ல
தெரியுமா
கட்சியும் உங்களுக்கு?
பதினேழாயிரம்
உங்களுக்கு?
இல்ல இல்ல
இல்லைங்க,
காவிரி தீரத்துல போய்
முடியாதுங்க, அமைதியா இருங்க,
இவர் குரல் கொடுத்து கொடுக்கணும்,
கேளுங்க.
அமைதியா இருங்க, இல்லங்க
கொடுக்கவும் இல்ல.
வெள்ளம் புயல் காலத்துல யாரு அரசுக்கு முன்னாடி நாங்க போய் நிற்போம்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. இல்ல லெனின் அமைதியா இருங்க, லெனின்,
பதினேழாயிரம் எப்படி பத்தும்?
பாட்டாளி கட்சி ஒரு ஆள் வந்ததில்ல, ஒரு ஆள் வந்ததில்ல,
ஒரு ஹெக்டருக்கு பதினேழாயிரம் எப்படி பத்தும்?
லெனின், என்னங்க இதெல்லாம்?
தெரியும் எங்களுக்கு.
பதினேழாயிரத்தை
இல்ல எனக்கு
சும்மா நீங்க
எப்படி விவசாயிகள்
புரியலங்க, அமைதியா இருங்க,
சீண்டாக்காதீங்க, அது ஏதோ
பயன்படுத்துவாங்க?
அமைதியா இருங்க.
வெளியில சொல்லிட்டு
சூர்யா, சூர்யா,
பாண்டிச்சேரியில் முப்பதாயிரம் கொடுக்குறாங்க, நெய்வேலியில நாற்பது ஒரு லட்சம்
தெரியும் எங்களுக்கு,
சூர்யா,
கொடுத்தாங்க ஹெக்டருக்கு.
எங்களுக்கு தெரியும், நாங்க பேசுறோம், நாங்க பேசுறோம்.
சூர்யா, அமைதியா இருங்க. என்னங்க இது? யாரு நெறியாளர் இங்க?
என்னங்க பச்சையா பொய் சொல்றாங்க
இல்ல எனக்கு
அதை அவர்கிட்ட சொல்லுங்க,
இவரு?
புரியல, அமைதியா இருங்க லெனின், அமைதியா இருங்க.
டெக்கோரத்தை பத்தி அவர்கிட்ட சொல்லுங்க. அமைதியா இருக்க முடியாதுங்க.
என்ன எல்லா எல்லா இதையும் பண்ணா என்னங்க அர்த்தம்?
எனக்கு தானே நேரம் கொடுத்தீங்க, இது எனக்கு நேரம் தானே, எனக்கா நேரம்.
அமைதியா இருங்க. இல்ல லெனின் அமைதியா இருங்க லெனின். சரி, நான் முடிச்சிட்டீங்க முடிச்சிட்டீங்க, அமைதியா இருங்க.
அவரை நீங்க அமைதிப்படுத்துங்க. அவர்கிட்ட அவர் பேசும்போது சொன்னார்ல, ஒத்துக்கிட்டல.
சூர்யா, இதெல்லாம் நியாயம் இல்ல சூர்யா,
ஏ தமிழ்,
இவர் எனக்கு பாடுறது
நியாயம்
பதினேழாயிரம் எப்படி பத்தும்?
ஆள் இல்லைங்க, அதை கேட்க
இல்ல சூர்யா, இதெல்லாம் அனுமதிக்க முடியாதுங்க. என்ன
எப்படி பொய் சொல்றாரு?
முடியாதுண்ணா, அதை
எல்லாரும் குறுக்கிட்டு பேசுறீங்க, என்ன அர்த்தம்?
நாங்க சொன்ன அவர் என்ன
கேட்க முடியாது. என்
யாருங்க
சொல்றாரு?
கருத்து பொங்குதுனாக்கா
நெறியாளர்?
இருங்க, நாங்க
அமைதியா இருங்க,
பொங்கதான் செய்யும்.
மத்திய அரசு விமர்சிக்கலங்கிறாரு, இந்த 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 நிவாரணத்தை பத்தி பேசலங்கிறாரு.
அனுமதிக்க முடியாதுங்க. நன்றிங்க, விடுங்க, விட்டுருங்க, விட்டுரு. அது ஒண்ணும் அவ்வளவு பெரிய நீங்க விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பாருங்க, சிபிஐ
எப்படி பேசுறாரு?
நன்றி, விடுங்க.
இது பொய் இல்லையா?
சிபிஐ
சூர்யா அமைதியா இருங்க. சூர்யா, என்ன
இது பொய் இல்ல தமிழ்.
இயற்கை
சூர்யா,
பொய் எப்படி பர்மிட் பண்றீங்க?
இடர்பாடுகள் வருகிற நேரங்கள்ல எப்படி செயல்பட்டு
என்னங்க நீங்க அமைதியா இருங்க,
எப்படி தமிழ் பொய்யை பர்மிட்
இருக்குன்னு எங்களுக்கு
விடுங்க.
பண்றீங்க?
தெரியும்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.